ஏழை பணக்காரர், பதவியில் உள்ளவர் பதவியில் இல்லாதவர், இப்படின்னு ஆட்சி மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. பொதுவா டிசம்பர் மாசம் அப்படின்னாலே ஒரு பக்கத்துல புயல் அடிக்கும், ஒரு பக்கம் வெள்ளம் வரும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
A B P Nadu நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக கிரக பயிற்சிகள் என்றாலே அது ஒரு சாதாரண நிகழ்வாக தான் கருதப்படுகிறது. இருந்த போதிலும் ராகு பயிற்சி, கேது பயிற்சி, குறிப்பாக குரு பயிற்சிக்கு அடுத்தபடியாக இந்த சனி பயிற்சிங்கிறது மக்களிடையே மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இது பற்றிய சில தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக Thirunallaru ஆலய குருக்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். ராஜா குருக்கள் சுவாமி நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் சில இது குறித்த கேள்விகளை நாம் முன்வைப்போம். இப்போ ராகு பயிற்சி, கேது பயிற்சி, குரு பயிற்சியை விட சனி பயிற்சியினால இப்போ மக்களிடையே ஒரு அச்ச உணர்வு ஏற்படுகிறது. இதற்கான காரணம் என்ன? இதை எவ்வாறு தவிர்க்க தவிர்க்கலாமா, இல்லை அந்த அச்சத்துக்கான காரணம் நியாயமானது தானே?
கிரகங்களில் ஒவ்வொரு கிரகத்திற்கு ஒவ்வொரு சஞ்சார காலம் ஒன்று சொல்லப்பட்டுள்ளது. நீங்கள் சொல்வது போல் குரு பகவானுடைய சஞ்சாரம் என்று பார்க்கும் பொழுது ஓர் ஆண்டிற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிக்கின்ற கிரகமாக குரு பகவான் விளங்குகிறார். அதுபோல் ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை சஞ்சாரம் செய்கின்ற கிரகமாக ராகு பகவான், கேது பகவான் விளங்குகிறார். மற்ற ராசிகளை பார்க்கும்பொழுது மாத கணக்கில் தான் அந்த சஞ்சாரமானது நிகழ்கிறது. ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு அதிகப்படியான மாதங்கள், இன்னும் சொல்ல போனால் சுமார் இரண்டரை வருட வருட காலம் எடுக்கக்கூடிய ஒரு கிரகம். The graha which is called a slow and steady planet அப்படின்னா அது வந்து சனி பகவான் தான் பேரு. அந்த வகையில நிதானமான அவரோட சஞ்சாரம் இருக்கிறதுனால அந்த காலம் அதிகமா அவர் எடுத்துக்கிறதுனாலையும் அதுவும் ஒரு முக்கியமான காரணம். அதனாலதான் அந்த வேதிக் அஸ்ட்ராலஜியில பார்க்கும்போது அவருக்கு வந்து மந்தன் அப்படின்னு பேரு, மெதுவாக செல்லக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பேரு. அந்த வகையில இந்த சஞ்சாரம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நிதானமாகவும் அந்த அவர்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறத மனசுல வச்சுண்டு அவருக்கு அந்த பலன்களை வழங்கக்கூடிய கிரகம் சனி பகவான். பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னா என்னன்னு கேட்டா, பணம் படைத்தவர், பணம் இல்லாதவர், ஏழை பணக்காரர், பதவியில் உள்ளவர், பதவியில் இல்லாதவர், இப்படின்னு எந்த விதமான பாகுபாடும் அவர்கிட்ட கிடையாது. நோ பார்ஷியாலிட்டி பிஃபோர் லா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் சனீஸ்வர பகவானுக்கு முன்னாடி பார்ஷியாலிட்டிங்கிறது கிடையாது. அந்த வகையில் அவருடைய பூர்வ புண்ணியஸ்தானம் இந்த ஜென்மாவுல பிறந்ததுக்கு அப்புறம் அவர்கள் செய்யக்கூடிய கர்ம பலன்கள், போன ஜென்மத்துல பண்ணக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற போர் போன ஜென்மாவுல பண்ண பாவ புண்ணியங்கள் அனைத்தையும் கணக்கிட்டு பலன்களை வழங்கக்கூடிய கிரகமாக ஸ்ரீ சனீஸ்வர பகவான் விளங்குகிறார். அதனாலதான் அவருக்கு நீதி கிரகம் அப்படின்னு பேரு. அந்த வகையில் அவருடைய சஞ்சாரமானது மிகப்பெரிய ஒரு படிப்பினையை, உலகத்தினுடைய இயல்பை, யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று அனைத்தையும் உணரச் செய்யும் ஒரு புதிய அனுபவத்தையும் பாடத்தையும் கற்றுக் கொடுக்கின்ற கிரகம்தான் ஸ்ரீ சனீஸ்வர பகவான்.
பொதுவாக இப்போ ச சனி கிரகங்கிறது வந்து அனைத்து சிவாலயங்கள்லையும் நவகிரகங்களோடு இருக்கும். குறிப்பாக இந்த சனி பெயர்ச்சிக்கு Thirunallaru ல வந்து வழிபடணுங்கிறத சம்பிரதாயம் எதனால், என்ன காரணம், அதை இப்படி செஞ்சால் என்ன நன்மை?
சனி கொடுப்பார் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த வகையில மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு தனிச்சிறப்பு என்னன்னு பார்த்தாக்க, மற்ற கிரகங்களை பார்க்கும் பொழுது எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. சூரியனை நம்ம சூரிய பகவான் சொல்றோம், சந்திரனை சந்திர பகவான் சொல்றோம், சனியை மாத்திரம்தான் சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்றோம். அந்த ஈஸ்வர பட்டத்தோட விளங்கக்கூடிய ஒரு கிரகம் அவர்தான் இந்த சனீஸ்வர பகவான். அது ஒரு தனிச்சிறப்பு.
இந்த Thirunallaru ல வந்து முக்கியமாக Thirunallaru தான் மீன் பண்ணுறாங்க. இங்கே தான் வந்து இந்த பரிகாரத்தை செய்யணுமா, இல்லை இந்த இன்னைக்கு தான் இந்த இதில் கலந்துக்கணுமா, இல்லை சனி பயிற்சி நடந்து குறிப்பிட்ட நாட்கள் ஏதாவது வந்து பரிகாரம் பண்ணிக்கலாமா, அந்த மாதிரி தகவல்.
மற்ற ஆலயங்களை விட எந்த வகையில் இந்த Thirunallaru உயர்ந்திருக்கிறது என்றால், பல வகையில் இந்த சிறப்பு, பெருமை, வரலாற்று புராண ரீதியாக இந்த Thirunallaru கஷேத்திரம் மிகவும் சிறப்பு பெற்றதாக விளங்குகிறது. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க வந்து நவக்கிரகம் கிடையாது. சனி பகவானுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாக இந்த ஆலயத்துல நவக்கிரகம் கிடையாது. நவக்கிரகங்கள்லாம் மறைபொருளாக மறைமுகமாக இந்த பிரகாரத்துல அனுகிரகம் பண்றதா ஐதீகம். ஏன்னா இங்க ஈஸ்வர பட்டத்தோட இங்க சனீஸ்வர பகவான் இருக்கார். வேறு ஆலயத்தில் இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டா, சனி பகவான் தனி சன்னதி, தனி விமானம், அவருக்குன்னு ஒரு தங்க விமானம் இந்த ஆலயத்துல இருக்கு. நின்ற கோலம், காக வாகனத்தில் நின்ற கோலத்தில் அபயஹஸ்தத்தோடு வருபவர்களுக்கு அனுகிரகம் செய்யும் திருமுகத்தோடு சாந்த மூர்த்தியாக இந்த ஆலயத்தில் அருள்பாலித்து வருகிறார். அது ஒரு தனிச்சிறப்பு. அதுபோல் கிருதயுகீம் ஆதிபுரீம் நாதஹா திரேதாயாம் தர்பவனேஸ்வரஹா துவாபரே விடங்கோ நாம கலோத்து நல விமோச்சனஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. கலியுகத்துல கடைசியா வந்து இங்க தர்பாரண்யேஸ்வரர் தரிசனம் பண்ண பிறகுதான் அவருக்கு நலச்சக்கரவர்த்தி தான் இழந்த ராஜ்யம், பதவி, குடும்பம், குழந்தை, செல்வம் அனைத்து மன மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவரா இங்க வந்து இந்த கஷேத்திரத்துல அவர் தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த எல்லாம் திரும்ப கிடைச்சது.
அதனாலதான் இந்த மூ இந்த மூர்த்திக்கு நலேஸ்வரர்னு ஒரு பேர் உண்டு இந்த சிவபெருமானுக்கு. இந்த க்ஷேத்திரத்துக்கு நல்லாறுன்னு பேரு, தீர்த்தத்துக்கு நலத்தீர்த்தம்னு பேரு. மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் மூணும் அவரோட பேரால அமையப்பெற்றிருக்கிற ஒரு க்ஷேத்திரம். அதனால இந்த எல்லாத்தையும் மன மகிழ்ச்சியும் மன சந்தோஷம், இன்னைக்கு எந்த எந்த கோவிலுக்கு போனா துன்பங்கள்ல இருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது தான் பக்தர்களோட ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நோக்கம். நம்ம எந்த சுவாமியை போய் வேண்டிண்டா அந்த வேண்டுதல் நிறைவேறும், அந்த வேண்டுதல் நமக்கு கை கூடும், எந்த எந்த ஸ்தலத்துக்கு போனா நமக்கு வரனா வரமாக அந்த இறைவன் நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அந்த க்ஷேத்திரத்தை நோக்கி பக்தர்கள் போறா. அந்த வகையில பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், இன்னும் சொல்ல போனா சனிக்கிழமையில ஏராளமான பக்தர்கள் வந்து இங்க தரிசனம் பண்ணி அந்த பரிபூர்ண அருளை அவ பெற்றதுனால தொடர்ந்து இந்த ஆலயத்தினுடைய கூட்டம் மற்றும் அவருடைய சாநித்தியம், அவருடைய பிரபாவம், கீர்த்தி உலகம் பூரா வியாபிச்சிருக்கு.
சுவாமி, இப்போ பொதுவாக இந்த சனிப்பெயர்ச்சி மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு என்ன என்ன மாதிரியான பலன் அளிக்கும்? இந்தியாவில் குறிப்பாக ஆட்சி ஆட்சி மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இந்தியா அப்படின்னு பார்க்கும் பொழுது மகர ராசி, கும்பராசி அப்படி ரெண்டுமே பார்த்தாக்க வந்து சனி பகவானோட சொந்த வீடு தான். மகரமும் சொந்த வீடு தான். இப்ப அவர் பிரவேசம் பண்ணக்கூடிய கும்பமும் வந்து சொந்த வீடு தான். எப்போதும் சொந்த ராசிக்கு ஒரு கிரகமுடைய சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தாக்க ரொம்ப நன்மையை வழங்கக்கூடிய விதமா தான் இருக்கும். அந்த வகையில ஒரு அந்யோன்யம், ஒரு நெருக்கம் நாடு பூராக ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஜனங்கள் எல்லாருக்கும் ஒரு சுபிட்சத்தையும் நன்மைகள் ஏற்படக்கூடிய விதமாக இந்த கும்பராசி சஞ்சாரம் அமையும். ஏன்னா அந்த கிரகம் அந்த வீட்டுல இருக்கும்போது தான் வீட்டுல இருந்தா ஒரு ரிலாக்ஸா இருப்பார். அப்படிங்கிறதுனால இந்த மேஷராசிலேருந்து மீனராசி வரைக்கும் உள்ள எல்லாருக்கும் நற்பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இந்த கும்பராசி சஞ்சாரம் அமையப்பெற்றிருக்கிறது. நாட்டுக்கும் சரி, நாட்டு மக்களுக்கும் சரி நன்மையை கிடைக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி இந்த கும்ப சஞ்சார சனி பெயர்ச்சி.
இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
ஆட்சி மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா ஸ்திர ஸ்திரமா உள்ள கிரகம் சனி பகவான் அப்படின்னா ஸ்திரமூர்த்தின்னு பேரு, ஸ்திரவாரம் அப்படின்னு பேரு. அதனாலதான் அவருக்கு ஸ்திரவாரம் அப்படின்னா சனிக்கிழமைன்னு சொல்லுவா. அதனால ஸ்திரமா உள்ள கிரகம் ஸ்திரமா உள்ள ஒரு ராசிக்கு பிரவேசிக்கிறார். கும்பம் அப்படின்னாலே ஒரு கும்பாபிஷேகம் போனா ஒரு ஸ்திரமா ஒரு கும்பத்தை வச்சுதான் பூஜை நடக்கும். அந்த கும்பத்தை எடுத்து கலசாபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த சாநித்தியம் பிரபாவம் லோகத்துக்கு கிடைக்கும். அந்த வகையில இந்த கும்பராசி சஞ்சாரம் ஒரு ஸ்திரமான ஆட்சியை தான், ஒரு நல்ல ஆட்சியை தான் கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த சஞ்சாரம் அமையும்.
சுவாமி, இப்போ இந்த ஆண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி எல்லாம் அதீத மழை எதிர்ப்பு இது வரைக்கும் பெய்ய பெய்யாத அளவிற்கு மழை பெய்ததாக ஒரு பதிவு பதிவாயிருக்கு. இந்த சனிப்பெயர்ச்சிக்கு அடுத்து வர காட்கள் நாட்களில் இதோட சீற்றம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை வரும் ஆண்டுகளில் ஓ இதே நிலைமை நீடிக்கிறதுக்கான சூழல் ஏதாவது இருக்கு?
இதற்கு முன்னாடி சனி பகவான் இருந்தது மகர ராசி.
இப்ப சனி பகவான் பிரவேசம் பண்ணியிருக்கிறது இன்னைக்கு வந்து கும்பராசிக்கு பிரவேசம் பண்றார். கும்பத்துல ஏற்கனவே ஜலம் இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த கும்பராசி பெயர்ச்சி. பஞ்சபூதங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பஞ்சபூதத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்கு. அந்த வகையில இந்த சனீஸ்வர பகவானுடைய சஞ்சாரம் கும்பராசிக்கு அப்புறம் ஒரு நன்மைகளை தரக்கூடிய வகையில் அமையும். இன்னும் சொல்லப்போனா மகரத்துல சனி பகவான் இருக்கும் பொழுதுதான், அதே நேரத்துல ராகுவோட சஞ்சாரமும் இருக்கும் பொழுதுதான் நமக்கு கொரோனா போன்ற பெரிய நோய் தொற்றுக்கார அபாயம்லாம் நம்ம சந்திச்சு நம்ம மக்கள் மீண்டு வந்திருக்கா இன்னைக்கு. அதனால ஆயுளை நிர்ணயம் பண்ணக்கூடிய கிரகமாக சனீஸ்வர பகவான் விளங்குகிறார். அதனால நீண்ட ஆயுளும் மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆரோக்கியத்தை கூடிய கொடுக்கக்கூடிய வகையில் இந்த கும்பராசி சஞ்சாரம் அமையும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பொதுவாக டிசம்பர் மாதம் அப்படின்னாலே ஒரு பக்கத்துல புயல் அடிக்கும், ஒரு பக்கம் வெள்ளம் வரும் அப்படிங்கிறது நன்னா தெரியும். டெல்டா மாவட்ட மக்களுக்கு அதிக இதுல பரிச்சயம் உண்டு. அது இயற்கை ரீதியாகவும் சரி, அன்றாட மனித வாழ்விலும் சரி நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த கும்பராசி சஞ்சாரம் அமையும்.
ஓகே, நன்றி சாமி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.